நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களை ஒருபோதும் மறக்காது. இது ஒரு சாதாரண செய்தி அல்ல. ஆசியாவின் அதிகார சமநிலையை மாற்றக்கூடிய ஒரு சதி என பலர் கூறுகின்றனர். சமூக ஊடகங்களில் இது மிக வேகமாக பரவி வருகிறது. சில மதிப்புமிக்க ஊடகங்களும் இதை பற்றி செய்திகளை வெளியிட்டுள்ளன. ஆனால் இதுவரை இந்திய அரசு இதற்கான எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்திய வெளியுறவு அமைச்சகம் கூட இதை பற்றி ஒரு சொல்லும் கூறவில்லை. அதை உண்மை என்றும் பொய் என்றும் உறுதிப்படுத்தவில்லை. இந்த சம்பவம் பங்களாதேஷில் நடந்தது என்று கூறப்படுகிறது. ஆனால் பங்களாதேஷ் அரசு இதுவரை இதை பற்றி வாயைத் திறக்கவில்லை. இதன் பின்னணியில் அமெரிக்கா இருக்கிறது என்று பல ஊடகங்கள் கூறுகின்றன. ஆனால் அமெரிக்கா கூட இது பற்றி ஒரு வார்த்தையும் பேசவில்லை. இருப்பினும் இந்த செய்தி சமூக ஊடகங்களில் சுழல்கிறது. அதை யாராவது நோக்கத்துடன் பரப்புகிறார்களா அல்லது உண்மையில் ஏதோ நிகழ்ந்ததா என்ற தெளிவில்லை. ஆனால் இத்தகைய குற்றச்சாட்டு எழுந்துள்ள நாடுகளின் வரலாற்றை பார்த்தால் அங்கே இப்படிப்பட்ட இரகசிய நடவடிக்கைகள் நடந்ததற்கான சான்றுகள் உண்டு. அதனால் இதை முழுமையாக மறுக்கவும் முடியவில்லை. இது உறுதி செய்யப்பட்ட செய்தி அல்ல. பெரும்பாலும் இத்தகைய தகவல்கள் வெளிவந்து உறுதிப்படுத்தப்படுவதில்லை. உண்மையை அறிந்தவர்கள் பேசமாட்டார்கள். சம்பந்தப்பட்டவர்கள் எந்த விளக்கமும் தரமாட்டார்கள். நான் இங்கே சொல்லப்போகும் விஷயம், சீனாவில் இந்திய பிரதமரை படுகொலை செய்ய அமெரிக்கா திட்டமிட்டது. ஆனால் அந்த சதி பங்களாதேஷில் இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து தடுத்து நிறுத்தின என்ற சமூக ஊடகச் செய்தி பற்றியது. இதை கேட்கவே வியப்பாக இருக்கும். ஆனால் உலக அரசியலில் இப்படிப்பட்ட மறைமுக நடவடிக்கைகள் எப்போது, எங்கே, எவ்வாறு நடைபெறும் என்பது யாருக்கும் கணிக்க முடியாதது. உலக உளவுத்துறை அமைப்புகள் இப்படிப்பட்ட இரகசிய வேலைகளை தொடர்ந்து செய்கின்றன. ஆகையால் இது உண்மை அல்லது பொய் என்று உறுதி செய்வதற்கு பதிலாக இங்கே சில புள்ளிகளை இணைத்து பார்க்கலாம். கடந்த மாதம் சீனாவில் எஸ்சிஓ எஸ்சிஓ உச்சி மாநாடு நடந்தது. அதில் இந்திய பிரதமரும் கலந்து கொண்டார். அப்போது அவரை சீனாவில் படுகொலை செய்யும் சதி நடைபெற்றது என்று கூறப்படுகிறது.
இந்தியா மற்றும் சீனாவின் உறவுகள் மேம்படக்கூடாது என்று நினைக்கும் சக்திகள் சீன மண்ணில் இந்திய பிரதமரை கொன்று இரு நாடுகளையும் என்றென்றும் பிரித்துவிட முயன்றதாக சில தகவல்கள் கூறுகின்றன. அதோடு இந்தியாவுக்குள் அரசியல் குழப்பத்தையும் உருவாக்கும் முயற்சி நடந்தது எனவும் கூறப்படுகிறது. ஆனால் அந்த சதி தோல்வியடைந்தது. அந்த சதியில் ஈடுபட்ட முகவர் பங்களாதேஷில் உள்ள ஓர் ஹோட்டலில் மர்மமாக இறந்ததாக கூறப்படுகிறது. சமூக ஊடகங்களில் பரவிய செய்தியின்படி பங்களாதேஷில் அமெரிக்க சிறப்பு படையின் அதிகாரி டேரன்ஸ் ஜாக்சன் மர்மமாக இறந்தார். இதற்கு சில மாதங்களுக்கு முன்பே நான் ஒரு வீடியோவில் இதை பற்றி கூறியிருந்தேன். டாக்கா நகரில் உள்ள வெஸ்டர்ன் ஹோட்டலில் அமெரிக்க அதிகாரி டேரன்ஸ் ஜாக்சன் இறந்தது பற்றி பங்களாதேஷ் ஊடகங்களும் கூறின. அப்போது அவர் பங்களாதேஷ் வழியாக மியான்மரில் உள்ள இராணுவ ஆட்சிக்கு எதிராக போராடும் அரக்கான் இராணுவத்திற்கு அமெரிக்க உதவியை ஏற்படுத்த முயன்றதாக கூறப்பட்டது. அமெரிக்கா அதற்காக தனது பல அதிகாரிகளை பங்களாதேஷுக்கு அனுப்பியிருந்தது. டெரன்ஸின் வருகை பற்றிய விவரங்கள் தெளிவாக இல்லை. அவர் அதிகாரப்பூர்வ பணிக்காக வந்தாரா, தனிப்பட்ட காரணங்களுக்காகவா என்பது தெரியவில்லை. ஆனால் அவர் டாக்காவின் ஹோட்டல் அறை எண் எட்டு நூறு எட்டில் தங்கியிருந்தார். மறுநாள் காலை அவர் உயிரிழந்தார். அந்த மரணத்தை பங்களாதேஷ் அரசு இதய கோளாறு என அறிவித்தது. ஆனால் அவரது உடல் பரிசோதனை செய்யப்படாமல் உடனே அமெரிக்க தூதரகத்துக்கு ஒப்படைக்கப்பட்டதாக நார்த் ஈஸ்ட் news உட்பட சில ஊடகங்கள் தெரிவித்தன. அந்த செய்திக்கு அப்போது பெரிதாக கவனம் பெறவில்லை. ஆனால் மறுநாள் சீனாவில் நடந்த எஸ்சிஓ மாநாட்டின் போது சில வினோதமான சம்பவங்கள் நடந்தன. பின்னர் டாக்காவில் இறந்த டேரன்ஸ் உண்மையில் சிஐஏ முகவராக இருந்தார். அவர் இந்திய பிரதமரை படுகொலை செய்யும் பணி ஏற்றிருந்தார் என்ற தகவல் பரவத் தொடங்கியது. அமெரிக்க இராணுவத்தில் ஸ்பெஷல் ஆபரேஷன்ஸ் ஃபோர்ஸ், சிறப்பு நடவடிக்கை படை எனும் பிரிவு உள்ளது. இதை ஐடிஏ யூனிட் என்றும் அழைக்கிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் வெளிநாடுகளில் நடக்கும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். சில சமயங்களில் அரசாங்கங்களை மாற்றும் ரகசிய நடவடிக்கைகளிலும் இவர்களை பயன்படுத்துவார்கள். இந்த டேரன்ஸும் அதே படையில் பணியாற்றியவர். அவர் அமெரிக்க இராணுவத்தில் இருபது ஆண்டுகளாக இருந்தார். சமீபத்தில் அவர் பங்களாதேஷுக்கு அனுப்பப்பட்டார். ஏன் அனுப்பப்பட்டார் என்பது ரகசியமாக வைக்கப்பட்டது. சமூக ஊடகங்களின் தகவல்படி அவர் இரவு எடுத்த பானத்தில் பொலோனியம் என்ற விஷப்பொருள் கலக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
ரஷ்யா இத்தகைய விஷங்களை கடந்த காலத்தில் உளவுத்துறைகளில் பயன்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்து ஆறு ஆம் ஆண்டில் ரஷ்யாவிலிருந்து தப்பிய முன்னாள் கேஜிபி அதிகாரி அலெக்சாண்டர் லிட்வினென்கோ பொலோனியம் விஷத்தால் கொல்லப்பட்டார். அதுபோல டெரன்ஸுக்கும் அதே விஷம் கொடுக்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் கூறப்படுகிறது. ஆனால் இது அனைத்தும் நிரூபிக்கப்படாத தகவல்கள். அதிகாரப்பூர்வமாக எதுவும் உறுதி செய்யப்படவில்லை. எனினும் அந்த மரணம் நிச்சயமாக மர்மமானது. அதே நாளில் ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி நாளில் பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு புறப்பட்டார். அங்கு அவர் எஸ் சிஓ மாநாட்டில் கலந்து கொண்டார். மறுநாள் அவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்திக்க திட்டமிட்டிருந்தார். அந்த சந்திப்பில் ஒரு விசேஷமான விஷயம் நடந்தது. புதின் மற்றும் மோடி இருவரும் தனித்தனியாக வரவில்லை. புதின் சில நிமிடங்கள் காத்திருந்து தனது காரில் மோடியை அழைத்துச் சென்றார். அவர்கள் ஒரே காரில் ஒன்றாகச் சென்றபோது என்ன விவாதம் நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. சிலர் கூறுவதுபடி அந்த இரகசிய உரையாடல் வெளியேறக்கூடாது என்பதற்காகவே அவர்கள் ஒரே காரில் பயணித்திருக்கலாம். பிறகு மோடி இந்தியாவுக்கு திரும்பி வந்து மறுநாள் காலை ஜீமிகான் மாநாட்டில் கலந்து கொண்டு ஒரு பேச்சை நிகழ்த்தினார். அப்போது அவர் சொன்ன ஒரு வரி பலரது கவனத்தை ஈர்த்தது. நான் நேற்று இரவு ஜப்பான் சீனா பயணத்தை முடித்து திரும்பி வந்தேன் என்று. அதைக் கேட்டு மக்கள் கைத்தட்டினர். உடனே மோடி சிரித்தபடி, நான் சீனாவுக்கு சென்றது கேட்டதற்கா நீங்கள் கைத்தட்டுகிறீர்கள், அல்லது நான் அங்கிருந்து பாதுகாப்பாக திரும்பி வந்ததற்கா என்று கேட்டார். இந்த வரி ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் சிலர் அதை ஒரு மறைமுகச் செய்தியாகக் கண்டனர். இந்திய பிரதமர் சமீபத்தில் அமெரிக்காவின் அழுத்தத்தை கவனிக்காமல் பல முடிவுகளை எடுத்துள்ளார். இனி அமெரிக்கா இதை எளிதாக பார்க்கவில்லை. இந்தியா மற்றும் சீனா உறவை வலுப்படுத்துவது அமெரிக்காவுக்கு பலமுறை எதிர்மறையாக போயுள்ளது. இந்திய அரசாங்கத்தை பலமுறை கவிழ்க்க முயன்றும் அது வெற்றியளிக்கவில்லை. அதனால் அரசாங்கத்தின் தலைவரை தகர்த்தால் மட்டுமே தங்கள் இலக்கு நிறைவேறும் என அமெரிக்கா நினைத்திருக்கலாம் என்ற கருத்தும் வெளிவந்தது. சீனாவில் மோடிக்கு ஏதாவது நடந்திருந்தால் அதற்கான குற்றச்சாட்டு சீனாவிலே விழும். இதேபோல பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய விமானத்தில் சீன அதிபரை கொல்ல முயன்ற நாடும் அமெரிக்காதான் என்று பழைய தகவல்கள் சொல்கின்றன. இப்போது பங்களாதேஷில் அமெரிக்க சிறப்பு படை அதிகாரி மரணமடைந்தது அந்த சதியுடன் தொடர்புடையதா என்பது இன்னும் மர்மம். அந்தச் சம்பவம் வெளிச்சம் பார்த்தபின் நார்த் ஈஸ்ட் news அந்தச் செய்தி குறித்து அமெரிக்க சிறப்பு நடவடிக்கை கட்டளைக்கு கடிதம் எழுதியது. அதற்கு பதிலாக அந்த அமைப்பின் பொது தொடர்பு அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் அலெக்ஸ் ஸ்காட், உங்கள் செய்தி உண்மையிலிருந்து தூரமானது. டாக்காவில் எங்கள் எந்த அதிகாரியும் இறக்கவில்லை.
எங்கள் அனைத்து பணியாளர்களும் உயிருடன் உள்ளனர் என்று பதில் அளித்தார். அவர் மேலும், நாங்கள் டாக்காவில் எந்த ரகசிய நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை, இது குறித்து எங்களிடம் கூறக்கூடிய தகவல் எதுவும் இல்லை எனவும் கூறினார். இதனால் இது உண்மையா பொய்யா என்று உறுதியாகச் சொல்ல முடியாது. சில புள்ளிகள் மட்டும் ஒன்றுக்கொன்று இணைகின்றன. வெளிநாட்டு மண்ணில் ஒரு சிஐஏ முகவரை இந்தியா அல்லது ரஷ்யா நியூட்ரலைஸ் செய்திருந்தாலும் அவர்கள் அதை பொதுவெளியில் ஒப்புக்கொள்ள முடியாது. அது சர்வதேச சட்ட பிரச்சனைகளுக்கு காரணமாகிவிடும். அதே நேரத்தில் எந்த நாட்டின் உளவுத்துறை முகமைகளும் இத்தகைய மறைமுக நடவடிக்கைகளை மேற்கொள்வது புதிதல்ல. எனவே இது நடந்தது என்று சொல்ல முடியாது, ஆனால் நடந்திருக்கவே கூடும். நம்புவோர் நம்பலாம், நம்பாதோர் மறந்துவிடலாம். இதற்கிடையில் பங்களாதேஷின் ஷெரட்டன் ஹோட்டலில் பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ முகவர் ஒருவரும் மர்மமாக இறந்ததாக செய்திகள் கூறுகின்றன. இதை பற்றியும் பங்களாதேஷ் அல்லது பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமாக எதுவும் உறுதிப்படுத்தவில்லை. இவை அனைத்தும் சேர்ந்து பங்களாதேஷ் இப்பொழுது இந்தியா, அமெரிக்கா, பாகிஸ்தான் ஆகிய மூன்று நாடுகளின் மறைமுக மையமாக மாறியிருப்பதை உணர்த்துகின்றன. இந்திய பிரதமரை சீனாவில் படுகொலை செய்யும் அமெரிக்க திட்டம் பங்களாதேஷில் முறியடிக்கப்பட்டது என்ற இந்த வதந்தி உண்மையா கற்பனையா என்பது இன்னும் கேள்விதான். அடுத்த பகுதியிலே இதற்கான புதிய தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.